ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி பதினஞ்சாம் பாட்டு. நினைத்ததத்தனையில் தவறாமல், நினைத்ததத்தனையில் வராமல், நிலைத்த புத்திதனை பிரியாமல், நினைத்த புத்திதனை
பிரியாமல்,
கனத்த தத்துவமுன்றழியாமல், தனத்த தத்துவமுன்றழியாமல், கதித்த நீதிய சித்து அருள்வாய், கதித்த நீதிய சித்து அருள்வாய். மனிதர் பக்தர் தமக்கு எளியோனே, மனிதர் பக்தர் தமக்கு எளியோனே, மதித்த முத்தமிழில் பெரியோனே, மதித்த முத்தமிழில்
பெரியோனே,
ஜனித்த புத்திரரில் சிறியோனே, ஜனித்த புத்திரரில் சிறியோனே, திருத்தணிபதியில் பெருமாளே, திருத்தணி பதியில் பெருமாளே, கதித்த நித்திய சித்து அருள்வாயே,
கதித்த நித்திய சித்து அருள்வாயே,
திருத்தணி பதியில் பெருமாளே,
திருத்தணி பதியில் பெருமாளே.
ஏ ஏ ஏ.
நினைத்ததெத்தனையில் தவறாமல் திருத்தணிகை திருப்புகழ். திருத்தணிகை குன்றுதோராடல் தலங்களில் முதன்மையானது என்று போற்றப்பெறுகிறது. தணிகை மலை நானூறு அடி உயரத்தில் நான்கு பிரகாரங்களுடன் அமைந்த திருக்கோவில் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து படிகளைக் கொண்டுள்ளது. மூலவர் இரு கரங்களில் ஒன்றில் வேல் தாங்கி ஞானசக்திதரராக காட்சியளிக்கிறார். பவரோக வைத்தியநாத பெருமானான தணிகேசனுக்கு அறுபத்தி மூன்று திருப்புகழ் பாடல்கள் உள்ளன. வள்ளியை மணம் புரிந்து தணிகையில் வந்து தங்கி அருள் புரிகின்றார். ஆங்கில ஆண்டின் கடைசி நாளும் அடுத்த ஆண்டின் தொடக்க நாளும் திருப்புகழ் திருத்தணி படித்திருவிழா சிறப்பாக நடைபெறுகின்றன. நினைத்தது எத்தனையில் தவறாமல், நினைத்தது எந்த அளவும் தவறாமல் இருக்கவும், நினைத்தவை எல்லாம் நினைத்தபடியே கைகூடவும், நிலைத்த புத்திதனை பிரியாமல், நிலையான புத்தியை விட்டு நான் பிரியாமல் இருக்கவும், என் புத்தி எப்பொழுதும் ஒரு வழிபட்டு நிலைத்திருக்கவும், கனத்த தத்துவம் முற்று அழியாமல், பெருமை வாய்ந்த உண்மையை நான் உணர்ந்து அதன் பயனாக, அதாவது முப்பத்தாறு தத்துவங்களையும் கடந்த நிலையை உற்று அதனால் அழிவில்லாமல் கதித்த நித்திய சித்து அருள்வாயே, தோன்றக்கூடிய உண்டாகக்கூடிய சாஸ்வதமான அறிவை தந்தருள்வாயாக. மனிதர் பக்தர் நமக்கு எளியோனே, மனிதர்களுள் பக்தர்களுக்கு எளியவனே, மதித்த முத்தமிழிற் பெரியோனே, மதிக்கப்படும் முத்தமிழ் அறிவிலே பெரியவனே, செனித்த புத்திரரில் சிறியோனே, தோன்றிய சிவகுமாரர்களுள் சிறியவனே இளையவனே, திருத்தணிப்பதியிற் பெருமாளே, திருத்தணிப்பதியில் பெருமாளே, தோன்றக்கூடிய சாஸ்வதமான அறிவை தந்தருள்வாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.